குடும்பத்தில் அமைதி நிலவவும், சண்டை சச்சரவுகள் இல்லாத வாழ்க்கை வாழவும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் உதிக்கவும் மிக சிறப்பான பரிகாரம் ஒன்று இருக்கிறது. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத மனிதர்களை பார்க்கவே முடியாது. அவ்வளவு ஏன், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை சுவாரஸ்யமாகவும் இருக்காது என்பதற்கு பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். உதாரணத்திற்கு குடும்பத்தில் அண்ணன் தம்பி பிரச்சனை, அக்கா தங்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை என அனைத்தையும் தீர்த்து வைக்க முடியும். ஆனால் எப்பொழுதுமே வீட்டில் பிரச்சனை வந்து கொண்டே இருந்தால் என்ன செய்வது? மன நிம்மதி இருக்காது, உடல் ஆரோக்கியம் சீர்கெடும், எந்த வேலையிலும் நாட்டம் இருக்காது. இப்படியான நிலையில் குடும்பத்தில் அமைதி நிலவவும், சண்டை சச்சரவுகள் இல்லாத வாழ்க்கை வாழவும், எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை எண்ணங்கள் உதிக்கவும் மிக சிறப்பான வழிமுறை ஒன்று இருக்கிறது. திருஷ்டிப்படாது, எதிரிகள் நம்மை விட்டு விலகுவார்கள், குடும்பத்தில் அமைதி நிலவும். இவ்வாறு ஏற்றப்படும் விளக்கு குறிப்பாக கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும் என்பதும் முக்கியமான விஷயம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் வீட்டில் அமைதியான சூழ்நிலையை கொண்டு வந்து அதன் மூலம் திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மால் முடிந்த எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும். கண்டிப்பாக இந்த பரிகாரம் பிரச்சனை உள்ள அனைவருக்கும் நல்ல விஷயங்களை மீண்டும் ஏற்படுத்தி தரும் என்பதும் ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் தவறாமல் ஷேர் செய்யுங்கள்.
Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீகம் குறிப்பான தகவல்களை நம்மிடம் வழங்குவதற்காக ஆன்மீக பணியில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற சிவத்திரு ஆர் என் கோவிந்த சுவாமி ஐயா அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். பக்தர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு என்ன, அதற்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நாளுக்கு நாளும் வந்து ரொம்ப ஒரு மன விரக்தியில இருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமா நம்மளிடையே பேசுவதற்காக ஐயா அவர்கள் இருக்கிறார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீ குரு பகவான் என்கிற பேர்ல வந்து நீங்க வந்து வெள்ளி மாலை, ஆஹ் வெள்ளி ஐயப்பன் மாலை, துளசி மாலை, கருங்காலி மாலை, ருத்ராஜ மாலை, செங்காலி மாலை எல்லாம் வந்து நீங்க இப்ப கொடுக்குறீங்க. இதுல புதுசா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வில்வலிங்கம். அந்த வில்வலிங்கம் பற்றி எங்களுடைய நேயர்களுக்கு நீங்க சொல்லுங்க. அந்த வில்வ வில்வலிங்கம் வந்து எப்படி தயாரிக்கப்படுது, அதை பயன்படுத்தினா மக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இந்த இதுதான் வில்வ லிங்கம். வில்வ லிங்க உத்ரா உத்ராட்ச லிங்கம் பேரு. இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பெரிய மகிமை. சாதாரணமா ஒரு வீட்டுல வச்சு இதை பூஜை பண்ணாங்கன்னா இந்த லிங்கத்துல உள்ள இருக்கக்கூடிய மூலிகை, அந்த சக்தி, கடவுளுடைய அருகிரகம் எல்லாமே வந்து அவங்க வீட்டுல நிச்சயமாக அவங்களுக்கு அருள் பாய்க்கக்கூடிய சிவபெருமான் இதுல இருந்து அருள் பாய்ப்பார். இந்த லிங்கத்தினுடைய சக்தி. அடுத்த லிங்கம், இந்த லிங்கம் வந்து இதுலயும் அதே மாதிரி மூலிகைகள்லாம் போட்டு செஞ்சிருக்கிறேன். இந்த மூலிகை இந்த லிங்கத்தினுடைய பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, தோஷம் உள்ள பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் நூறு நாள் வீட்டுல வச்சு விபூதியை போட்டு பூஜை பண்ணிட்டே வந்தாங்கன்னா கட்டாயமாக அவங்க தோஷங்கள் எந்த கோயிலுக்கும் போக தேவையில்லை, அவங்களுக்கு கட்டாயமாக நீங்குது. அந்த நூறு நாளைக்கு உள்ள அவங்களுக்கு அவங்களுடைய பலன் கட்டாயம் கிடைக்கும். அதுல இது இந்த சக்தி அதுல இருக்கு. இந்த லிங்கத்துல
இப்ப எந்தெந்த நாள்ல வந்து இதை பூஜை பண்ணணும் அப்படின்னு?
எல்லா நாளும் பண்ணலாம், எந்த நாளும் கிடையவே கிடையாது. எல்லா நாளும் இதுக்கு பூஜை பண்ணலாம்.
ம்
தூரம் போயிட்டாலோ அது போயிட்டா இது போயிட்டா தோஷமே கிடையாது.
ம்
அது இயற்கையா வந்து நம்மளுக்கு கடவுள் கொடுக்கிற வரம். அதனால எந்த எந்த ஒரு எதுவும் அதனால பாதிப்பு கிடையவே கிடையாது.
ம்
அதே மாதிரி இது விளக்கு.
ம்
இந்த விளக்குல நெய் தான் போடணும் அல்லது நல்ல எண்ணெய் போடலாம்.
ம்
இதுல ஏத்திட்டா திரி எரியாது, எண்ணெய் கரை வரைக்கும் தான் எரியும்.
ம்
திரி அதாவது எண்ணெய் கொஞ்சம் முடிஞ்ச உடனே திரி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். திரி அப்படியே தான் இருக்கும், திரி எரியாது. அதனால பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை, கட்டை எரியாது. இது வில்வ பழத்துல தயார் பண்ண விளக்கு தான். இது கட்டாயமாக கட்டை எரியே எரியாது. விளக்கு எண்ணெய் கரை வரைக்கும் எரியும், அப்புறம் ஆஃப் ஆயிடும். அதே மாதிரி விபூதி டப்பா, இதுல இருந்து விபூதி எடுத்து இதுல விபூதியை போட்டு இதுல இருந்து பொருள் எல்லாமே வில்வ பழத்தினுடைய ஓட்டுல தயார் பண்ற பொருள்.
சரி.
சிவனுடைய அருள் கட்டாயம் கிடைக்கும்.
ம்.
இது வந்து விபூதி டப்பா. இது வந்து குங்கும டப்பா. இதுல குங்குமம் போட்டுக்கலாம், எடுத்து நெத்தியில வச்சுக்கலாம். வச்சீங்கன்னா நிச்சயமாக சிவனுடைய அருள் நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்குது. அதுல எந்த விதமான பாதிப்பும் இல்லை, பயப்பட தேவையில்லை. சிலர் வந்து பயப்படுறாங்க, உத்ராட்சத்தை கையில தோட்டத்துக்கே சிலர் பயப்படுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆ சாமி அது உத்ராட்சம் அப்படின்னு. பயமே தேவையில்லை. பயப்படாத கழுத்துல அணிந்தா கட்டாயம் அவங்களுக்கு நன்மை கிடைக்குது. அதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை.
இப்ப இந்த வில்வ விளக்குல வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்? இப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை இருக்கும், குழந்தை இல்லாம இருக்கும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
கட்டாயமாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகுது.
ம் கிடையாது.
எந்த இந்த பிரச்சனை தான் இருக்குல்ல. வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு, சரி வீட்டுக்குள்ள கடன் தொல்லை, எல்லாத்தினுடைய பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு இந்த விளக்குல கிடைக்கும்.
ம் ம்
நம்பிக்கையோட விளக்கு ஏற்றணும். ஒரு மனசா சாமி கும்பிடும்போது ஒரு மனதா வச்சுக்கணும் மனசுக்குள்ள. அதாவது மனசு சாமி கும்பிடும்போது ஏதோ கடமைக்கு சாமி கும்பிட்டு ஆஹ் பல சிக்கல்களை கொண்டாந்து ம மனசுல ஓட்டிக்கிட்டே சாமி கும்பிடக்கூடாது. எப்ப சாமி கும்பிட்டாலும் இதே இந்த விளக்குக்காக நான் சொல்லலை, பொதுவாகவே மக்கள் வந்து குறைகளை தீர்ப்பதற்காக ஒரே ஒரு மனநிலை, ஒரு மனசை வந்து ஒரு நிலைப்படுத்தி சாமி கும்பிட்டா கட்டாயம் பலன் கிடைக்கும்.
விளக்கு ஏத்துற நேரங்கள் ஏதாவது?
எந்த நேரமும் தேவையில்லை. காலையில ஆறு டு ஏழு அந்த உதயம், அதாவது உதயாதி நேரத்துல எந்த நாள்லயுமே விளக்கு ஏத்தலாம்.
சரி.
இந்த நாள்ல தான் ஏத்தணும். நீங்க சன் பொம்பளைங்க வந்து அதாவது வந்து வெள்ளிக்கிழமை, அதுதான் பெண்கள் ஆஹ் அந்த ஓரை கீரெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை.
ஏன்னா அவங்கதான் பெரும்பாலும் அதிகம் இல்லை, பெண்கள் தான் அதிகமா பார்ப்பாங்க. எங்க வேத ஏத்துனா நல்லா இருக்குமா அப்படின்றாங்க. ஓரெல்லாம் ஏத்தணுமா? ம்
இந்த சிவனுக்கு வந்து இந்த சிவனுடைய விளக்கு ஏத்துறதுக்கு ஓரையே தேவையில்லை.
ம்
எப்ப விளக்கு ஏத்தினாலும் விளக்கு எரியும், சிவன் அருள் கட்டாயம் கிடைக்கும்.
வில்வ மரம் வந்து நம்ம சிவன் கோவில்ல பெரும்பாலும் பார்த்திருப்போம், மரம் இருக்கும், பழம் இருக்கும்.
பார்த்துருப்பீங்க.
இது எப்படி இப்போ இது நீங்களே தயாரிக்கிறீங்களா இல்ல ஏதாவது கொள்முதல் பண்ணி அந்த மாதிரி?
மரத்துல போயிட்டு நானே போய் இண்டிவிஜுவலா போயிட்டு எடுத்துட்டு வரேன்.
ம்
எல்லா மரத்துல இருக்கிற காயும் இதெல்லாம் செய்ய முடியாது.
சரி.
ஒரு சில மரத்துல இருக்கிற காயங்களை மட்டும்தான் இதை வந்து தயார் பண்ண முடியும்.
ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா கீழே விழும் போதே அந்த தூள் தூளா போயிடும், உடஞ்சிரும்.
ஆமா, அது உடஞ்சி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்.
சில மரத்துங்கள்ல வந்து கனமான ஓடு கிடைக்கும்.
ம்
ஒரு சில மரத்துல மட்டும்தான் இந்த ஓடுனுடைய கணம் வந்து கனமா கிடைக்கும். அது கிடைக்கிற பல காயங்கள்ல மட்டும்தான் பொருள்களை தயார் பண்ண முடியும். சில மரத்துங்கள் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா தூள் தூளா போடும், மெலிசா இருக்கும் ஓடு, அதுல தயார் பண்ண முடியாது.
ம்
இந்த மாதிரி கனமான ஓடு, கனமான ஒரு மரத்தங்கள்ல கிடைக்கக்கூடிய பல பல பழங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பழத்துல தான் செய்ய முடியும். காய் அறுத்து செய்ய முடியாது.
ம்
நல்லா பழுத்த பிறகு அந்த பழம் வந்து கீழே உழ உழும் போதே அதை போய் பறிக்கணும்.
ம்
பறிச்சாதான் அந்த ஓடு வந்து உடையாம கிடைக்கும். உடையாம கிடைச்சாதான் இந்த மாதிரி பொருளுங்களை தயார் பண்ண முடியும்.
அதாவது ஒரு ஒரு உண்மையான ஒரு பக்தியில வந்து நம்ம அதை வந்து வேண்டி அதை விளக்கேற்றும் போது, அதை பூஜைக்கும் போது அதற்கு உண்டான பலன் கட்டாயம் கிடைக்கும்.
கட்டாயம் கிடைக்கும்.
சரி
சிவன் அருள் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும்.
சரி சரி. இப்போ இது தவிர்த்து இப்போ வேற ஏதாவது நீங்க தயாரிக்கிறதா உங்களுடைய பொருள் வேற ஏதாவது?
உத்ராட்சம் மாலைங்க ரெடி பண்றேன்.
சரிங்க,
உத்ராட்சம் மக்களுக்கு வரவங்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுக்குறேன்.
ரைட், நல்ல விஷயம்.
ஃப்ரீயாவே தரேன்.
ம்
ஒரு ஒரு உத்ராட்சம் ஒரு மனிதனுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாவே தரேன்.
சரி.
ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் பண்றேன்.
யோ
நம்ம ஏழாம்நார் கோயில்ல ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம். அந்த நேரத்துல வர மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிரசாதமா உத்ராட்சம் காயை, உத்ராட்சம் பழத்தை, உத்ராட்சத்தை ஃப்ரீயா கொடுக்குறேன். அதே சமயத்துல வந்து உத்ராட்சத்திலே மாலை ரெடி பண்றேன். உத்ராட்சத்திலே மாலை, இது மாலைன்னு சொல்லுவாங்க, இது இல்லை மாலை.
ம் ம்
இவ்வளோ சைஸ்ல உத்ராட்சத்திலே மாலை ரெடி பண்றேன், பூ மாலை மாதிரி.
பூ மாலை மாதிரி. சரி சரி.
அது கையில இப்ப இல்லை, இருந்தது போயிடுச்சு.
ம் சரி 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 சரி.
அது அதே மாதிரி தயார் பண்றேன்.
ஓ, இது இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க வந்து வாங்கணும் அப்படின்னா எப்படி உங்களை கான்டாக்ட் பண்றது?
என்னுடைய என்னுடைய ஃபோன் நம்பரு nine seven nine one two nine two seven one four.
சரிங்க, சரி. இப்போ அது
இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இந்த அட்ரஸ்ல கட்டாயம் வரலாம்.
சரி. இப்போ இந்த வில்வ விளக்கு ப்ளஸ் வந்து வில்வ லிங்கம், இது எல்லாமே வந்து என்ன இப்போ பார்க்குறவங்களோ அதுக்கு ஒரு பொருள், ஒரு காஸ்ட் இருக்கு இல்லையா?
ம் ம்
நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்ம என்ன விலை கொடுத்து வாங்கணும்னு இருக்கும். அது என்ன விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு?
லிங்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிங்கம் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
சரி.
லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ரேட்டு தான். ஒரு சின்னது பின்னது பெருசு பெருசெல்லாம் இல்லை, ஒரே சேம் ரேட்டு தான். அதுக்கு வேலைப்பாடு அந்த அளவுக்கு வேலைப்பாடு இருக்கு. பூஜையில வைக்கணும், மூலிகைங்கள்லாம் உள்ள கொண்டாந்து சேர்க்கிறோம். அதனால வந்து அதுக்கு அந்த காஸ்ட்லி வந்து அவ்வளோ வருது. இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா மூணு விளக்கு சேர்ந்தது எழுநூத்தம்பது ரூபா. ஒரு விளக்கு, ஒரு விபூதி டப்பா, ஒரு குங்கும டப்பா, மூணும் சேர்ந்தது எழுநூத்தம்பது ரூபா.
இது தவிர்த்து நீங்க வேற மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக கருத்துக்கள் இல்லை ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் வேற சொல்ல விரும்புறீங்களா?
கடவுளை கும்பிட்டால் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவங்களுடைய குறைகளை கட்டாயம் தீர்ப்பார் கடவுள்.
கருங்காலி மாலைலாம் வந்து இப்ப நிறைய இப்போ போடுறது வந்து ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு.
ஆமா ஆமா,
சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பக்திக்கு போடுறாங்க, சிலர் வந்து ஸ்டைலுக்கு போடுறாங்க, சில பேர் அந்த மாதிரி.
ஸ்டைலுக்கும் வேண்டாம், பக்திக்கும் வேண்டாம்.
ஆஹ் இல்ல
போட்டா அவங்களுடைய கஷ்டங்கள் கட்டாயம் நீங்கும்.
ம்
கருங்காலி மாலை இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்க தான் போடணும், இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்க தான் இதை அணியணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது.
சரி சரி.
ஜென்ரலாவே கருங்காலி மாலையில ஒரு வைப்ரேஷன் இருக்கு.
ம்
இப்போ நான் சிவனை எடுத்து கையில கொடுத்தேன், ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு, ஆனா கட்டாயம் கிடைச்சுதா இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி கருங்காலி மாலையில ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த கருங்காலி மாலையை கழுத்துல அணிஞ்சாங்கன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும், கட்டாயம் உண்டு, கஷ்டங்கள் நீங்கும். அதே மாதிரி ஆஹ் அவங்க குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனைகள் உள்ள பசங்க உள்ள அப்பா அம்மா பேசி கேட்கல, அவங்களுக்கெல்லாம் நானே வந்து உத்ராட்சத்துக்கு தரேன், நாலு முகம் உத்ராட்சம் தரேன்.
ம்
அந்த குழந்தைங்க போட்டாங்கன்னா கட்டாயம் அப்பா அம்மா பேசி கேட்பாங்க.
ம்
அந்த அளவுக்கு அந்த உத்ராட்சத்துல பூஜை பண்ணி நான் தரேன், ஃப்ரீயாவே கொடுக்குறேன் சில குழந்தைங்களுக்கு.
இல்லை, இப்போ வந்து எனக்கு ரொம்ப நாள் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்கணும்னு இருக்க ஒரு கேள்வி, அதாவது நம்ம ருத்ராஜம் வந்து கழுத்துல நம்ம அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அசைவ உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்றாங்க, இல்ல சிலர் வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே ருத்ராஜம் அணிந்து கொண்டால் அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது?
சாப்பிடலாம். அது வந்து இயற்கையான ஒரு உணவு தான். மனிதனா நினைச்சா அந்த உணவை சாப்பிடலாம், வேணான்னா விட்டுறலாம். அதனால வந்து எந்த விதமான சாப்பிட்டதுனால பாதிப்பும் கிடையாது, சாப்பிடலனாலும் பாதிப்பு கிடையாது. சிவனுடைய அருள் கட்டாயமா கிடைக்கும். சிவன் வந்து விபூதியை எடுத்து பூசுறாரு. எந்த விபூதியை எடுத்து பூசுறாரு? அதாவது சுடுகாடு, சுடுகாட்டுல கூடிய சாம்பலை எடுத்துதான் நெத்தியில பூசுறாரு.
இது சாம்பல்.
அப்படின்னும் போது அசைவம் அசைவத்துக்குண்டான சிவன் தான் அவரு. ஆனால் படிப்பது அல்ல, கறியை வச்சு படிப்பது இல்லை, சாப்பிடலாம். மனது மனதில் உள்ளவர்கள் மனசுக்கு தோன்ற மாதிரி இது நமக்கு ஆவாது அப்படின்னா அது ஆவாது, அது ஒண்ணும் தோஷம் இல்லை, நம்ம சாப்பிடலாம் அப்படின்னா சாப்பிடலாம். அதனால எந்த பாதிப்பும் கிடையாது, சாப்பிட்டதுனால எஞ்சலும் கிடையாது.
இப்போ பெண்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் ருத்ராஜம் அணியறதை அதை தவிர்ப்பாங்க ஒரு நமக்கு முன்னாடி. இப்போ நிறைய பெண்கள் வந்து ருத்ராஜம் அணியதை நம்மளால பார்க்க முடியுது, குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்க முடியுது. ஸோ இந்த மாற்றம் எப்படி வந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது கடவுளால் ஏற்படுத்தின மாற்றம் தான். இவங்க நாம நினைக்கிறோம் நம்ம ஏதோ நாமளா போயிட்டோம் சேர்ந்துட்டோம். கடவுளே ஒரு மாற்றத்தை உருவாக்குறாரு. இப்போ மக்களை இப்ப பாருங்க, அதாவது வந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு பின்னகு பிறகுதான் நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. கோயிலுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. கோயில போய் சாமி கும்பிடுறாங்க. அது எப்ப எவ்வளவு நாளா கும்பிடுறாங்க? இப்போ ஒரு பத்தாண்டு காலத்துக்கு உள்ளதான், அதுக்கு முன்னெல்லாம் கிடையாது. இப்போ வந்து கட்டாயமாக வந்து கோயிலுக்கு போறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க, சாமி கும்பிடுறாங்க. அதனாலதான் உத்ராட்சத்தை நிறைய அணியறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அணியறதுனால எந்த விதமான பாதிப்பும் கிடையவே கிடையாது. எல்லா மக்களும் அணியலாம், லேடிஸ் அணியலாம், தூரம் போனா அதனால தப்பு கிடையாது. எந்த விதமான பாதிப்பும் அதனால கிடையவே கிடையாது.
சரிங்க, உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுடைய பக்தர்களுக்கு, எங்களுடைய நேயர்களுக்கு பல்வேறு கருத்துக்களை வந்து நீங்க பகிர்ந்துருக்கீங்க. ஸோ இதை மக்கள்கிட்ட அப்படியே கொண்டு போவோம். உங்களை உங்க உங்ககிட்ட பொருள் வாங்கக்கூடிய நபர்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்பேன். நன்றி.
ஓம் நமச்சிவாயா நமக.